ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எப்பேற்பட்ட வறட்டு இருமலையும் போக்கி சளி தொந்தரவை சரியாக்கி தொண்டை கரகரப்பை கூட சரி செய்யக்கூடிய ஒரு ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என யார் வேணாலும் சாப்பிட்லாம். வயது வயது வித்தியாசம் இல்லாமல் நம்ம யார் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம் இதை. இது வந்து எளிதாகவே நமக்கு ஜீரண சக்தியை வந்து கொடுக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நாள்பட்ட சளியை வந்து சரியாக்கி அதனால உடம்புக்கு ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடிய மருந்து இது. இது நம்ம சுலபமாக வீட்டிலே செய்யலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நமக்கு என்ன வேணும் பார்த்தீங்கன்னா, ரொம்பவே எளிதாக வளரக்கூடிய, எல்லா இடத்துலையும் வளரக்கூடிய கற்பூரவள்ளி செடி, அதாவது ஓமவல்லின்னு இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது. இதோட மருத்துவ தன்மை வந்து நமக்கு சொல்லி மாளாது. அந்த அளவுக்கு இதில் வந்து ரொம்ப நன்மைகள் தரக்கூடிய மருத்துவத்தன்மை இருக்குது. இது வந்து குழந்தைங்களுக்கு கூட நம்ம தாராளமாக கொடுக்கலாம். இது எல்லா இடத்துலையும் வளரக்கூடியது. நம்ம வீட்டிலே ஒரு சின்ன தொட்டியில் வச்சா கூட சீக்கிரமாக வளர்ந்துரும். இது ஒரு மூணுலேருந்து நாலு இலை எடுத்துக்கலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லா ஒரு நாலு இலை எடுத்துக்கலாம். நல்லா கழுவிக்கோங்க. நிறைய மண் ஓட்டிகிட்ருக்கோம். ஸோ நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக தண்ணியை வடிய வச்சுட்டு எடுத்துக்கலாம். அப்புறம் காம்பை எடுத்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். கையிலே இந்த மாதிரி பண்ணால் வந்துடும். இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் நீங்கள் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. லேசாக சூடாகணும். சூடான உடனே அந்த நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த இலையை வந்து நம்ம அதில் போட்டுடலாம். போட்டு நல்ல ஒரு கொதி வரணும். நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொதித்து கொதித்து இந்த மாதிரி வரணும். கலர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கலர் மாறிட்டே வரும். அந்த இலையில உள்ள சாறு ஃபுல்லாகவே அதில் இறங்கிடணும். நம்ம ஊற்றின ஒரு டம்ளர் தண்ணி வந்து அரை டம்ளர் ஆகிற அளவுக்கு கொதிக்கணுங்க. இந்த கஷாயத்தை நம்ம குடிக்கிறனால நெஞ்சு படபடப்பு, மூச்சு திணறல், இருதய நோய் இந்த மாதிரியான இது கூட சரியாகும். இந்த மாதிரி ஃபுல்லாக தண்ணி குறைஞ்ச உடனே நம்ம இறக்கிக்கலாம். இறக்கி நம்ம வடிகட்டிக்கலாம்.
இந்த கஷாயம் ரெடி ஆயிடுச்சுங்க, அவ்வளோதான். இது சாப்பிட்றதுனால நமக்கு தொண்டை கரகரப்பு, அது மட்டும் இல்லாமல் சளி பிரச்சனை, தலைவலி பிரச்சனை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூச்சு திணறல், நெஞ்சு படபடப்பு, இது எல்லாமே சரியாயிடும். இதை வாரத்தில் நம்ம ஒன்று இல்லைன்னா ரெண்டு நாள் வரைக்கும் நம்ம தாராளமாக செஞ்சு சாப்பிட்லாம். இது குழந்தைங்களுக்கு கூட அது கொடுக்கலாம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.